தேசிய கிக் பாக்ஸிங் போட்டியில் பதக்கம் வென்ற மாணவர்களுக்கு சிவகங்கையில் உற்சாக வரவேற்பு.
போட்டோ. இங்க பாருங்க.
தேசிய அளவிலான கிக் பாக்ஸிங் போட்டி மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் மே இருபத்தி ஓராம் தேதி முதல் மே இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற்றது. இதில் இருபத்தி எட்டு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஓரு வீரர்கள் பங்கேற்றனர். தமிழகம் சார்பில் நூற்று இரண்டு பேர் பங்கேற்றனர். இதில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை தமிழகம் வென்றது. இதேபோல் கேடட் பிரிவில் இரண்டாவது இடத்தையும் பிடித்தனர். இப்போட்டியில் சிவகங்கையில் இருந்து பங்கேற்ற மனுஸ்ரீ தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களையும், ருட்வின் பிரபு வெள்ளிப் பதக்கம், ரூபன் சாய் சிவன் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். பதக்கம் வென்ற மாணவர்களையும் பயிற்சியாளர் குணசீலனையும் சிவகங்கை பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்தும் சால்வை அணிவித்தும் உற்சாகமாக சக விளையாட்டு வீரர்கள் அவர்களை வரவேற்றனர். மேலும் கிக் பாக்ஸிங் சங்க தலைவர் சதீஷ், சிவகங்கை மாவட்ட விளையாட்டு அலுவலர் ரமேஷ் கண்ணன், உறவினர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் பலரும் பதக்கம் பெற்றவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர்.